பாசமிகு மேச ராசி மேச லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய வீட்டு சூழலும் குடும்ப அமைப்பும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது என்னுடைய அனுபவத்தில் எனக்கு என் குருநாதர்கள் சொல்லிக் கொடுத்த விதத்தில் நான் வந்து சொல்கிறது. இதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் அந்த அடிப்படை தன்மையிலிருந்து அது மாறி இருக்கும். அதனால் அதை நீங்கள் கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் குணங்களை மாற்றிக்கலாம். நல்ல குணங்களை அப்படியே அதை போற்றி பாதுகாத்துக்குங்க. அதில் கொஞ்சம் துன்பம் தர மாதிரி குணம் வந்தால் அதை வந்து மாற்றிக்கங்க. இல்லைன்னா அளவு முறையோட கையாளுங்க. அது அளவு முறை ஒன்று தெரிஞ்சிட்டா போதும், அதுதான் parigaram. அளவு முறை தான் parigaram. அந்த அளவு முறையை வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் மனதை கூட ரொம்ப பெருசாக போட்டு மனதை வந்து அடக்கிறதோ மனதை செயலிழக்க வைக்கிறதோ தேவையில்லை. மனம் பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். அது ரொம்ப போட்டு மனசை நோண்டாதீங்க. அது வந்து அது வேற மாதிரி வந்து அது வெகுண்டு எழுந்துச்சு அப்படின்னா உங்களை போட்டு தள்ளிட்டு போயிடும். உங்களை நிம்மதியாக இருக்கக்கூடாது. அதனால மனசை எது வந்தாலும் சரி அதை அளவு முறையோட காப்பாற்றிங்க. அந்த அளவு முறையோட தான் இவன் அனுபவிக்கிறான் அப்படிங்கிறது மனசுக்கு புரிய வைங்க. இவன் எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறி போகும்போது அதுலேருந்து பின் வாங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது மனசுக்கு புரிய வச்சிங்கன்னா அந்த அளவு முறை வரைக்கும் தான் உங்களை கூட்டிகிட்டு போகும். அது அளவு முறை மீறி நம்மளை கூட்டிகிட்டு போகும்போது நம்ம ஒன்று அதில் வந்து நம்ம பின் வாங்கி அளவு முறையை சமன் செய்யணும். அளவு முறையை காப்பாற்றி அதை சமன் செய்ய ஆரம்பிச்சோன்னா அந்த ஒரு டெக்னிக்கே போதும். அதுதான் வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறையர்கள் வாசி சித்தர் அவர்களும் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இந்த மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க அவங்க வீட்டை நேசிப்பாங்களா? ஆமா, கண்டிப்பா, உறுதியா. அவங்க அவங்க வீட்டு சூழலை வந்து ரொம்ப நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. அந்த வீட்டு சூழல், அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ், அந்த அட்மாஸ்பியர், இதை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. அது அப்படியே இவங்க அதை எப்படி என்ஜாய் பண்ண முடியுமோ அழகாக என்ஜாய் பண்ணுவாங்க. அது மேசத்திட்ட இருக்க ஒரு சிறப்பான குணம். அந்த குடும்பத்தார்கிட்ட வந்து அவங்க எப்படி நடந்துக்குவாங்க? மேச ராசிக்காரங்க அவங்க குடும்பத்தார்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க? குடும்பத்தார் மேல நல்ல அன்பும் பாசமும் அதிகமாக வச்சிருப்பாங்க. அன்பும் வச்சிருப்பாங்க, பாசமும் வச்சிருப்பாங்க, அது அதிகமாக வச்சிருப்பாங்க. அவங்க சொந்த குடும்பத்தார்கிட்ட அவங்க கூடயே எப்பவும் நாம் இருக்கணும் அப்படின்ட்டு அதுக்காக பல முயற்சி பண்ணுவாங்க. அந்த குடும்பத்தாரோடையே இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அதிக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க.
இவங்க வீடுகளை எப்படி வச்சுக்கிறாங்க? இவங்க வீடுகளை வந்து ரொம்ப சுத்தமாக, ரொம்ப நீட்டாக, துப்புரவாக வச்சுக்குவாங்க. இந்த ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், நீட்டாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், துப்புரவாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சொந்தக்காரங்கிட்ட வந்து இவங்க எப்படி நடந்துக்குவாங்க? இந்த சொந்தக்காரங்கிட்ட வந்து எப்படி நடந்துக்குவாங்க? இவங்களுக்கு வந்து அந்த விருந்தோம்பல் ரொம்ப பிடிக்கும், உபசரிப்பு ரொம்ப பிடிக்கும். அந்த விருந்தோம்பல் உபசரிப்புங்கிறது இவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே அதை செய்வாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்து சொந்தங்கள் பந்தங்கள் உறவினர்கள் இவங்கெல்லாம் வரும்போது அதிகமாக அவங்கள உபசரிக்கணும், அதிகமாக அவங்களை விருந்தோம்பல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்ககிட்ட வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க சொந்தக்காரங்கிட்ட மட்டும் தான் அப்படி இருப்பாங்களா, நண்பர்கள்ட்ட அப்படி இருப்பாங்களா? அதிக நண்பர்களை பெற்றவங்க இவங்க. இவங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க அளவுக்கு அதுக்கு சமமாக நண்பர்களும் அதிகமாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் சமமாக மதிப்பு கொடுக்குறாங்க, நண்பர்களுக்கும் நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. இவங்களை நண்பராக பெற்றவங்க கொடுத்து வச்சவங்க. அந்த நல்லவங்களை தான் அவங்க நண்பராக வச்சுருப்பாங்க. நல்ல உள்ள படைச்சவங்களை தான் நண்பராக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம், நம்ம நண்பராக இருந்தால் அவன் நல்லவன் சொல்லிட்டு வெளியே பேர் எடுக்கணும், நல்லவனை தான் நம்ம நண்பனாக அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உள்ளவங்க. அளவுக்கு அதிகமான நண்பர்களை வச்சுட்டு நண்பர்கள் அதிகம், அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதே இப்போ மீன ராசி லக்னமாக இருந்தால் அவங்க நிறைய பேர்கிட்ட பழகுனால நண்பர்களாக யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க நண்பர்களாக ஒருத்தர், அதிகபட்சம் ஒருத்தர், ரொம்ப இதாச்சுன்னா ரெண்டு பேர், அவ்வளோதான் மீன ராசி மீன லக்னம்னா. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. நண்பர்களோட எண்ணிக்கை வந்து சுற்றத்தார்கள் அளவுக்கே இருக்கும், குடும்ப உறுப்பினர்கள் அளவுக்கே இருக்கும் நண்பர்கள். அத்தனை பேரும் நண்பராக வச்சுருப்பாங்க. அந்த எல்லா நண்பர்கள்ட்டையும் சௌஜன்யமா சகஜமா பழகி மகிழ்ச்சியோட அவங்க கூட இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த குடும்பத்தோடய அவங்ககிட்ட பழகுற மாதிரி இவங்க நண்பர்கள் யாருங்கிறது அவங்க குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க குடும்பத்தை அவங்க உறவு முறை சொல்லி கூப்பிடுவாங்க. இவர் என்ன உறவு முறையோடு சொல்லி மாமா அக்கா அத்தைன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி அவங்க நண்பர்களும் அதே மாதிரி செய்வாங்க. இவங்களை தம்பின்னு கூப்பிடுறாக்கா அந்த நண்பர்களும் தம்பின்னு கூப்பிடுவாங்க, இவங்களை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறாங்க அவங்களே மாப்பிள்ளை. அந்த மாதிரி ஒரு உறவு முறையோடு அந்த நண்பர்கள் வந்து வச்சு ரொம்ப அருமையாக வச்சிருப்பாங்க. அந்த மாலை நேரத்தில் அவங்க வீட்டு சூழ்நிலையில போய் உக்காந்தோம்னா அப்படியே அங்கேருந்து வரவே மனசு வராது. அவ்வளோ நல்லா ஒரு இதாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நண்பர்கள் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து இவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க.
சரி, குடும்பத்தாரோட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் இவங்க உள்ளவங்க, ரைட்டு. ஆனா தனித்து வாழ வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுத, அது ஏன்? இவங்களுடைய எண்ணம் வந்து குடும்பத்தாரோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது. ஏன் இந்த தனித்து வாழக்கூடிய எண்ணம் அவங்களுக்கு உண்டாகுது? அது காரணம் என்னன்னா, இவங்க ரொம்ப பெரிய குடும்பத்துல பிறந்தவங்க. இவங்க பெரிய குடும்பத்துல பிறந்ததுனால குடும்பத்துல பல சிக்கல்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். அந்த சிக்கல்கள் தோன்றதோட அல்லாம இவங்களை வந்து குழப்பத்துல ஆழ்த்திடும். அந்த சிக்கல்ல இவங்க குழம்பி போயிடுவாங்க, அவ்வளவு குழப்பத்துல ஆழ்த்தும். அதனால சில பேர் வேற வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த கூட்டு குடும்பத்தை விட்டு தனித்து வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகும். ஆனா தனி குடித்தனத்தையோ தனித்து வாழ வேண்டிய சூழ்நிலை விரும்புறவங்க கிடையாது. மனதார வேற வழி இல்லாம அப்படி வருவாங்களே தவிர மனதார அது விரும்புறவங்க கிடையாது இவங்க. அப்படியே தனி குடித்தனம் வந்தாலும் அவங்க அந்த நம் தன்னுடைய பிறந்த குடும்பத்துக்கும் அந்த சுற்றத்தார்களுக்கும் அடிக்கடி போய் ஒவ்வொருத்தர் சந்திச்சு அவங்கள கண்டுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை உள்ளவங்க. இவங்களுக்கு வந்து குடும்ப பொறுப்பு இருக்குமா? ஆமா, இவங்களுக்கு வந்து குடும்ப பொறுப்பு அதிகரிக்கும். ஏன்? குடும்பத்தில் இருக்க எல்லாரும் இவங்களுடைய ஆதரவையே எதிர்நோக்கி இருப்பாங்க. இவங்க அவ்வளவு விவரமான ஆளா இருப்பாங்க. அது மாதிரி வெளி உலக தொடர்பு உள்ளவங்களா இருப்பாங்க. வெளியே எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து ஒரு சின்ன பஞ்சாயத்து, சின்ன ஒரு பேச்சு வேணா அதை போய் உடனே காம்ப்ரமைஸ் பண்றது, அது எல்லாத்துலேயும் இவங்க திறமையா இருப்பாங்க. வெளியே அவங்ககிட்ட பழகி எல்லாத்தையும் டச்சில் வச்சிருப்பாங்க. அப்போ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தால இவருடைய ஆதரவை எதிர்நோக்கி இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு வந்து குடும்ப பலு, அதை நீ பார்த்து சரி நான் பார்த்துக்கிறேன் விட, அதை நீ கொஞ்சம் பார்த்துக்க அப்படிமா, நான் பார்த்துக்கிறேன் விட, இதெல்லாம் அப்படி இழுத்து போட்டுக்குவாங்க. அதனால இவங்களுக்கு குடும்ப பலு அதிகரிச்சு, அது மாதிரி வந்து குடும்ப பலு அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இவங்களோட உழைப்பு, இவங்களோட ஊதியம், இதெல்லாம் தான் பிறந்த குடும்பத்துக்காகவே செலவு பண்ணுவாங்க. யோசனையே பண்ண மாட்டாங்க. அது என்ன வருது, எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சோம், இத்தனை நாள் ராத்திரி பகலா கண் விழிச்சு உழைச்சோமே, அப்படி அது ஒரு நொடியில குடும்பத்துக்காக செலவு பண்ணா அப்படி செலவு பண்ணிட்டு அவர் சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு டைப் இவங்க. இவங்களோட உழைப்பு ஊதியம் அனைத்து குடும்பத்துக்காகவே செலவு பண்ணுவாங்க. அதனால இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த சில நேரத்தில் ஒரு விரக்தி மனப்பான்மை வரும். அந்த விரக்தி மனப்பான்மை இவங்களுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விரக்தி மனப்பான்மை இவங்களுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன, இவங்க அது வராம கூட இருப்பாங்க. செலவு விருப்பப்பட்டு தானே செய்யறாங்க. நான் இப்ப என் குடும்பம், நான் செலவு பண்ண, நான் பண்ணாம யார் பண்றது, இதெல்லாம் நான் போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா, என்கிட்ட வந்து கேட்பாங்களா, நான் தான் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு அந்த விரக்தி மனப்பான்மை ஏன் வருது எப்படின்னா, இவன் குடும்பத்துக்காக அவ்வளோ பாடுபட்டோம், இவங்களை அந்த குடும்பத்துல உள்ளவங்க தவறா நினைப்பாங்க.
அதுதான் ஒரு விசித்திரமா இருக்கும். இவங்க என்ன செயல்பட்டாலும் இவங்களை வந்து ரொம்ப அப்படி தவறா நினைச்சிருவாங்க. அதனால அந்த விரக்தி மனநிலைக்கு வந்துடுவாங்க. நம்ம குடும்பம் நினைச்சோம், இவங்க நம்மளை இப்படி நினைச்சிட்டாங்களே அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த விரக்தி மனப்பான்மை வருது. சரி, இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர் நினைக்கிறாங்கல்ல, அந்த குடும்ப சிக்கல்கள் வருது இல்ல, அந்த சிக்கல்கள்ல இருந்து இவங்க அப்படியே நேக்கா அப்படி ஒதுங்கிடலாம் இல்ல, ஏன் அந்த மாதிரி வில்லங்கத்துல போய் மாட்டணும்? அது மாதிரி நேக்கா ஒதுங்கி போய் அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கலாம் இல்ல, அதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அது என்ன என் குடும்பத்தாள்கிட்ட நான் என்ன நேக்கா போறது, அது என்ன ஒதுங்கி போறது அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த குடும்பத்தை தலைமை தாங்க பொறுப்பு வந்து தானா இவங்க மேல சுமத்தப்பட்டுரும். இவங்க தான் லீட் பண்ணிட்டு போற மாதிரி வந்துடும். அப்ப நம்ம லீடரா இருக்கிறனால எப்படி அதுல இருந்து விடுபடுறது? நம்ம ஏதோ ஒரு 10ல 11 இருந்தா பரவாயில்ல, நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, தனி குடித்தனமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சொந்த குடும்பத்தோட பொறுப்புக்கு வந்து நாம தான் லீடரு அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அவங்க விரும்புறாங்களோ நாம விரும்புறோமோ அந்த தலைமை தாங்குற பண்பு தானா நமக்கு வந்துருச்சு, அந்த பொறுப்பு வந்துருச்சு. அப்ப நம்ம இதுல இருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு சொல்லிட்டு விடுபட முடியாது. சரி, இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில வந்து ஏன் அதிருப்தி ஏற்படுது? திருமண வாழ்க்கையில இவங்க ஏன் அதிருப்தியா இருக்கிறாங்க? இவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு அடிக்கடி உடம்புல தொந்தரவுகள் வரும். அந்த தொந்தரவுகள் வர்றதுனால அது குறிப்பா இவங்களுக்கு கவலையா மாறும். வாழ்க்கை துணைவருக்கு அடிக்கடி அவங்க உடம்பு சரியா பராமரிக்காததுனால அவங்களுக்கு உடம்பு தொந்தரவு வருது. அது இவங்களுக்கு கவலையை தருது. மேலும் இந்த வாழ்க்கை துணைவரின் குடும்பத்தா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களால இவங்களுக்கு பிரச்சனை அதிகம் வரும். அவங்க இங்க வராங்க அப்படின்னா இவங்க ரொம்ப ஃப்ரீயா பழகுவாங்க. ஆனா அவங்க அடிக்கடி இவங்ககிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுத்துற மாதிரி சூழ்நிலை உருவாயிடும். அது அவரும் அவங்க மேல தப்போ இவங்க மேல தப்போ அதெல்லாம் கிடையாது. அந்த கருத்து வேறுபாடு தானே ஏற்படும். அதனால அவங்களால இவங்களுக்கு வந்து தொல்லைகள் அதிகம் வரும். இதனால வாழ்க்கை துணைவர்கிட்ட பிரச்சனை வரும். அவங்க சொந்தக்காரங்கனால அவங்க குடும்பத்தாரால இவங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். இவங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி சுக்கிரனே இரண்டாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால, ஏழாம் அதிபதியே குடும்பாதிபதியா இருக்கிறதுனால, அவரே தனம் பணத்தை குறிக்கிறவரா இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த பொருளாதாரம் வந்து மனைவி மூலம் பொருள்லாம் வராதா? ஏழாம் அதிபதி மனைவி, ரெண்டாம் அதிபதி தனம், குடும்பம், வாக்கு, அந்த அப்ப பொருளாதாரத்தை குறிக்கிறவங்க. அப்ப வந்து பொருளாதாரம் மனைவியால இவங்களுக்கு உயராதா? 2 7க்கு அதிபதி ஒருத்தரா தானே இருக்காரு. ஆனா அப்படி ஏற்படுறதில்லை. இவங்களுக்கு வந்து மனைவி மூலம் பொருள் வசதியோ பண வசதியோ ஏற்படுறதில்லை. அதை நடைமுறையில பார்த்தாச்சு. இவங்க அதிகமா சம்பாதிக்கிறாங்களே, அதை வச்சு பொருளாதார செல்வாக்கை இவங்களால் ஏற்படுத்திட்டு வாழ முடியாதா? சம்பாதிக்கிறது அதிகமா சம்பாதிக்கிறாங்க.
என்ன உழைப்பு போட முடியுமோ போட்டு எவ்வளோ இவங்களை இன்கம் எடுக்க முடியுமோ எடுக்கிறாங்க, அதிகமாக தான் சம்பாதிக்கிறாங்க. அதை வச்சு இவங்க குடும்ப பொருளாதாரத்தை வந்து உயர்த்தி கொண்டு வாழ முடியாதா? முடியாது. ஏன்? இவங்க குடும்பம் பெருகிட்டே இருக்குல்ல. இவங்க எந்த குடும்பத்தில் இருக்காங்களோ அந்த குடும்பம் பெருகும், எண்ணிக்கை அதிகமாயிட்டே வரும். அந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டே வரனால இவங்களுக்கு வந்து செலவுகளும் அதிகமாயிட்டே போகும். அப்ப வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக்க செலவுகள் பண்ணி தானே ஆகணும். குடும்பம் பெருகும், எண்ணிக்கை அதிகமாகும், வாழ்க்கை வசதிகளை பெருக்கி ஆகணும். அதுக்குண்டான செலவுகள் வர்றதுனால இவங்களுக்கு நடுத்தர வயது வரையிலுமே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 வயது வரைக்குமே கூட இருக்கலாம். அந்த அளவுக்குமே இவங்களுக்கு வந்து அந்த பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப நிறைவான சூழ்நிலை ஏற்படுத்திக்க முடியறதில்ல. வருவாங்க, செலவு பண்ணுவாங்க, ஜாலியாக செலவு பண்ணிட்டு போடுவாங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. பணம் இப்போ வரும் நாளைக்கு போவோம் அப்படிம்பாங்க இவங்க. அந்த மாதிரி பொதுவாக இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக அமையறதில்லை பொதுவாக. அதுக்கு என்ன காரணமாக இருக்கு? எந்த ஒரு மனநிலையை இவங்க மாத்திக்கிட்டா அந்த குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக அமையும் அப்படிங்கிறதா நீங்க திங்க் பண்ணணும். உடனே ஓ மேசத்துக்கெல்லாம் இப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கும் போல இருக்கு, அது ஆண்டவன் வகுத்த இது விதி போல இருக்கு, விதிப்படிதான் எல்லாம் நடக்கும், அப்ப நம்ம அப்படிதான் இருப்போம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சக்கூடாது. இதை கேட்கும் போது அதை அப்படியே மாத்துறதுக்கு என்ன வழி? ஜோதிடர் வந்து ஒரு நெகட்டிவ் விஷயத்த சொல்றாரு அப்படின்னா உடனே நாம அந்த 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 விஷயத்தையே நம்பக்கூடாது. அப்படி எனக்கு நடக்காது, அது எச்சரிக்கையா இருந்துக்கணும், அவ்வளவுதான். ஆனா அப்படி எனக்கு நடக்காதுன்னு மனசுல நினைக்கணும். ஓ அவர் சொல்லிட்டாரு அப்படியே நடந்துன்னு போல இருக்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஜோசியத்துக்கு வரக்கூடாது. அவங்க ஜோசியத்துக்கு வந்து ஜோசியத்தாலேயே வீணா போறவங்க, அந்த மாதிரி நினைக்கிறவங்க அப்படி நினைக்கக்கூடாது. ஓ இப்படி இருக்கா, அது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்க அமைப்பு தானே நம்மளோட கேரக்டர், அது சஞ்சித கர்மத்தில் வந்தது தானே, நாம பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் வந்து நம்ம கையில தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நமக்குள்ள இருக்க சக்திகளை எடுக்கணும். நமக்குள்ள அளவற்ற சக்திகள் இருக்கு. பிரபஞ்சத்துல எந்த அளவுக்கு சக்திகள் இருக்கோ அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. நம்மளை போட்டு முடக்கி நம்மளை வந்து அடிமையாக்கி நம்மளை முட்டாளாக்குறது நம்மளுடைய மனம்தான். அது ஒரு மாயை ஏற்படுத்தி அவர் மாயை கிரியேட் பண்ணி இந்த குணத்தெல்லாம் தன் கையில வச்சுக்கிட்டு நம்மளை போட்டு நம்மளை வந்து போட்டு பார்த்துரும். நாம என்ன பண்ணோம், அதை எதிர்க்கக்கூடிய தன்மையை வந்து நம்மளோட விழிப்புணர்வுல வளர்த்தணும். நீங்க விழிப்புணர்வை வளர்த்த வளர்த்த இறைவனோட தொடர்பு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது இப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அந்த அறிவோட அந்த பேரறிவோட போய் இணைஞ்சிக்கணும். அந்த மாதிரி பண்ணி வரணும். அதனால இவங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய மனப்பான்மை என்ன அப்படின்னா, இவங்க குடும்ப வாழ்க்கை திருப்திகரமா அமையாம இருக்கிறதுக்கு இவங்களுக்கு ஏற்படக்கூடிய விரக்தி மனப்பான்மை தான் காரணம். எவ்வளவோ குதூகூலமானவங்க இவங்க, எதை வச்சு இவங்களை டயர்டு பண்ண முடியாது. சுறுசுறுப்பு அப்படி ஒரு 10 நிமிஷம் ஓய்வு எடுத்தாங்கன்னா நல்லா சுறுசுறுப்பு வந்துடும். எதையும் அப்படியே டேக் it ஈஸியாக போனா போதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறவங்க இந்த விரக்தி மனப்பான்மை வந்துச்சு அப்படின்னா ஒரு 2-3 நாள் அப்படியே முடங்கி போயிடுவாங்க.
அப்புறம் இவங்களே இவங்களை தேத்திட்டு வரணும், அது வேற சமாச்சாரம். ஆனால் அந்த விரக்தி மனப்பான்மையை இவன் வந்து ஏற்படுத்திக்காம இருந்தால் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். நேயர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் சிறப்பான விவரங்களோடு சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.